ஹாய் மக்களே, நம்ம ஒரு டீ ரெண்டு வடை சேனலில் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு, அதனால் இன்றைக்கி பனைமரம் சீசன் ஆரம்பிச்சிட்டு, அதனால் பனைமரத்துக்கு நம்ம பனைமரம் பறிக்கிட்டு வந்திருக்கோம். இந்த பனைமரத்தை பறக்கி ரெண்டு பனைமரம் பற பறக்கி நம்ம சுடுதுங்க அப்புறம். இப்போ வந்து இது வந்து ரொம்ப ஆவாமல் இருக்கனால இதை வந்து துருவி போட்டு இப்போ இந்த பனைமரத்தில் ரெண்டு மூணு பனைமரத்தை பார்த்து அப்படியே எடுத்து இதில் வந்து பார்த்து எடுக்கணும். சிலையில வண்டு இருக்கும், இதில் பார்த்தாலே தெரியும் சிலையில வண்டு இருக்கும், வண்டு இருக்கு எடுக்கக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இதை நம்ம இன்றைக்கி சுட்டு சாப்பிட போகிறோம். சுட போகிறேன்னு சொல்லிட்டு ஏதோ பள்ளம் தோண்டிட்டு இருக்கான்னு நினைக்காங்க. நாங்கள் வந்து பனம்பழத்தில் வந்து இப்போ கிரில் சிக்கன் போட போகிறோம். அதனால தான் பள்ளம் தோண்டிட்டு இருக்கேன்.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
பள்ளத்தை தோண்டி காவலை போட்டு நம்ம வந்து சுடாமல் இப்படி கிரில்லு மாதிரி சுட்டு இந்த வாட்டி புதுசாக ஒன்று ட்ரை பண்ண போகிறோம். வீடியோவை பார்த்துக்கிட்டே இருப்போம். வந்து முதல்ல இந்த மேலே உள்ள நெட்டை வந்து கலத்தி எடுத்து இப்படி துருவி போட்டுக்கணும். எடுத்து சமையல் வச்சுருக்கோம். ஏன்னா கீழே விழுந்தா மண்ணாயிரும். அதனால தான் நம்ம இப்படி ஒரு புது செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். அது லாஸ்ட்டில் எப்படி வைக்கணும்னு காட்டுறோம். இந்த பனைமரத்தில் உள்ள தண்ணி எடுத்துருக்கோம். எவ்வளோ வா என்ன வாசமாக இருக்கப்பா. இல்லை எப்படி வச்சுக்கலாம். நம்ம எப்படி எடுத்து வச்சுருவோம் ஜம்முன்னு. இன்னும் கீழே தீயை போட்டு நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். இது ரெண்டாக வெட்டணுமோ?
ஆமாம், ரெண்டாவது. ம்,
பனைமரத்தை சுடுறதுக்கு முதல்ல தீயை பற்றிக்கலாம். காற்று அணைச்சிக்கிட்டே இருக்குது, ஆனால் விட மாட்டேன். ரொம்ப யாரோட காற்றடிக்கும்.
அம்புட்டுதான் முடிஞ்சு.
கொஞ்ச நேரத்துக்கு இப்படி தீயை போட்டுகிட்டே இருந்தால் தான் ஜம்முன்னு பிடிக்கும். எப்படி இப்போ ஜம்முன்னு பிடிக்கா? ஆகப்பட்ட வைக்க சர்க்கரை
நல்லா இருக்கே. சரி, ரெண்டு மட்டையை தூக்கி போடு, ரெண்டு ஓலையை தூக்கி போடு.
ஏன் முடியவும்
அதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
அம்புட்டுதான்.
முடிஞ்சோ.
வந்துட்டு. சரி, அந்த போய் ஏதாவது சொல்லி ஜமாளி.
சிக்கன் வந்து வந்து பாயில் ஆகிட்டு அதனால் கீழே விழுந்துட்டு. நீங்கள் யாரும் வருத்தப்படாங்க. நீங்களும் யாரும் வீட்டில் எப்படி ட்ரை பண்ணாங்க, வேஸ்ட் ஆஃப் டைம்.
இனி நம்ம தந்தூரி போட முடியாது, டேரெக்டாக போட்டு பழைய காலத்து முறையிலே சுட்டாதான் விளங்கும். அந்த கம்பு மட்டும் எதுக்கு, அதை தூக்கி தூர போடு.
இது மட்டும் என்ன மாற்றிக்கணுங்க.
என் அடிய பார்த்தது
வழக்கு
என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு.
நான் கஷ்டப்பட்டு வச்சு
இப்போ பாதி அளவுக்கு வந்துட்டு அந்த பாதியில் வெடிப்புலாம் தெரியுதா? பழம் அப்படியே வெடிச்சு உள்ள நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த சைடில் இந்த பிசின்லாம் வருது பாருங்க, சரியான வெக்கையாகவும் இருக்கு. இந்த பிசின் வந்துச்சுன்னா நல்லா ஓரளவு பாதி வேக்காடு வந்துட்டுன்னு அர்த்தம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம நல்லா சுட்டுட்டு எடுத்துருவோம். தந்தூரி மாடலில் ட்ரை பண்ணோம், அது ஃபெயிலியர் ஆகிட்டு. It's okay, இதுதான் நான் ட்ரெடிஷ்னலான மாடல். சரியான தீங்க, கிட்டே போக முடியாத அளவுக்கு வெக்க அடித்து நொறுக்கிக்கிட்டு நாக் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கு. மக்களே, எப்பவும் போல் நம்ம கடைசி வைக்கிறதுக்கான பாத்திரத்தை மட்டும் கொண்டு வரல. இப்போ நம்ம பனம்பழம் சுடுறதுனால டேரெக்டாக பனை ஓலையிலே வச்சிடலான்ட்டு பட்டையை வெட்டியாக போகிட்டு போயிட்டுருக்கோம். கிட்டே ஒரு சின்ன வடலி நிக்கி. இதில் வந்து இப்போ நம்ம நல்லா பட்டையாக பார்த்து வெட்டி, ஓலையாக பார்த்து வெட்டிக்கலாம்.
பட்டை
இன்னைக்கு கொஞ்சம் ஓவராக இதாக ஜாம் ஆகுது, வேறு என்ன பண்ண.
டேரெக்டாக பட்டை வந்துருதுண்ணே.
ஆமாம், டேரெக்டாக பனை மரத்துல வந்து பட்டையே வந்துடல ஓலைக்கு பதிலா.
அது
உனக்கு போதுன்னா போதும்.
பனை மரத்தை சுட்டாச்சு. இப்போ பழத்தை எடுத்துட வேண்டியதான்.
இப்போ எதுக்கு இப்படி எடுக்கான் ஃபிலிம் காட்டுறதுக்குலாம் நினைக்காதியா, டேரெக்டாக எடுத்தால் சுடும், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா வந்திருக்கு. நல்லா அப்படியே அந்த கரு கரு கருன்ட்டு இந்த தேங்காவோட எரிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குதுல. இனி புழக்கும் போது பல பல பலன்னு அழகாக இருக்கும். ரெண்டும் சரியான பழம்.
என்ன வாசம் அடிக்கப்பா! சுடுறதுக்கு முன்னாடியே அவ்வளோ வாசம் அடிச்சு, சுட்ட பேர் விடுமா வாசம், சரியான வாசம் அடி. ஆஹா, எந்த பழம்னாலும் தோற்று போவோம் இந்த பழத்துக்கிட்ட, அப்படி வாசம் அடி.
ரம்பூட்டானே தோற்று போயிடானே.
ரம்புட்டான என்னது
கேள்விப்பட்டேன் பேர் அவ்வளோதான்.
உனக்கு தான் வேலை. இது ஏதாவது ரம்புட்டான். இது நல்லா தட்டிக்கணும், அப்போ தான் மேலே உள்ள அந்த கறி வந்து கீழே விழும்.
உளுந்துரும்.
ரெண்டு மூணு தட்டி தட்டி தட்டிக்கலாம்.
நல்லா இந்த வந்து எல்லோ is நல்லா அப்படி பல பலன்னு இருக்கு பார்த்தீங்களா?
அதுக்கப்புறம் இப்படி எடுக்கணும், பிக்கணும். ஏப்பா சரியான சுடுது, சரியான டேஸ்ட்டாக வேறு இருக்குது.
சுடுதா? இதுக்கு சீனி எதுவும் போடணுமா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுல்ல.
சீனியே போட வேண்டாம், இதே சீனி பழம் தான், அப்படி தான் இருக்கும்.
சில பேர் பயணிக்கே சீனி போட்டிலான்னு கேட்குற காலம்லாம் இருக்குது, அதனால தான் கேட்கேன்.
சரி,
சரியான வாசங்க.
ஃபோன்லேயே என்னமோ வாசத்தை நுகர்ற மாதிரி ஒரு இதை கொண்டு வாங்கப்பா, அப்போ தான் இதோட
ஒரு ஃபீச்சர் கொண்டு வந்தால் தான் விளங்கும் பார்த்தியா.
இதோட அருமைகள் தெரியும். பாதி பேருக்கு தெரியும். வீடியோ பண்ணு. கரெக்டாக மூணு கொட்டையிலேருந்து ஒரு கொட்டையை தனியாக பிரிச்சிட்டோம்.
என்னடி சொல்ற?
இப்படி தான் கொத்தணும். அப்படி தும்பு தும்பாக வருது பார்த்தீங்களா?
இப்படி கொத்தணும், கொத்தி இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்து இப்படி கையில் வச்சு இப்படி நல்லா இது பண்ணி
அப்படியே வந்துட்டுருண்ணே.
சரியான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யாருக்காட்டி சொல்லி தரணும்னா என்கிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்துக்கோங்க.
கொத்துறதுக்கா?
எனக்கே கொத்த தெரியாது, நீங்கள் இவன்ட வீடியோ எடுக்கணும்னு பழகிக்கோங்க.
அதான் நமக்கு தெரியாது எதுவுமே இல்லை.
அவனுக்கு எல்லாம் தெரியும். பணம் கிழங்குல ஆம்லான் காம்லான் பண்ணி வச்சுருக்கான்.
ஏ அது நல்ல ப்ரோட்டீன் பா. யாருக்கா வேணுன்னா சொல்லுங்கள். ஒரு ஒரு கிலோ சும்மா செஞ்சு வீட்டில் தான் வச்சுருக்கேன். பட்டையில் வச்சு சம்முன்னு இருக்கும் பார்க்க. அது திண்டு துப்பிடணுண்ணே.
ம் இல்லைன்னா அடைச்சிடும்.
அந்த தும்பம் அந்த தும்பை மட்டும் துப்பிடணும். அதில் இருக்க அந்த பேஸ்ட் எனக்கா இருக்க அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த தும்பை மட்டும் துப்பிடணும். Rich fibre, rich protein, rich vitamins. இதான் இதான் பனம்பழம் கொட்டை. இதை இப்படி மயசு கொத்துற மாதிரி கொத்தியும் சாப்பிடலாம். அப்படி கொ கொத்த கஷ்டமாக இருந்துச்சுன்னா இப்படி எடுத்துக்கிட்டு
சூப்பியும் சூப்பியும் சாப்பிட்லாம். நீங்கள்
அப்படியே இப்படி சூப்பி சாப்பிடலாம். சம்முன்னு இருக்கும். அணில் முயல் எல்லாமே காட்டுக்குள்ளே இதுதான் விரும்பி தின்னுட்டு இருப்பானே. சரியான சத்து.
இப்படி இப்படி எடுத்து இப்படி கைகளை வச்சு நல்லா அப்படி மடக்கி எங்கள் பாட்டிலாம் இப்படி தான் தருவாங்க. அதை வச்சு தான் நானும் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்க இப்படி நல்லா இப்படி பபுள் காமே சவிச்சுட்டே வேண்டியதான்.
ம் சவுதியில் அந்த தும்பை மட்டும் கடைசி துப்பிடுங்க, நல்லாயிருக்கும். சம்முன்னு இருக்குங்க. அப்படி அடிச்சு அவ்வளோதான். பணம்பழமே நாங்கள் தான், நாங்கள் தான் பனம்பழமே. வரல
சோதனைப்பா.
இப்படி தான் சொல்லி எல்லாம் டெண்டிங்க. என்ன நல்லா இருக்குங்க, சரியான டேஸ்ட்டு. இதை மேக்ஸிமம் வந்து எப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபைபர் தான் இருக்குது. Rich fibre content plus twenty eight percentage அப்படின்னாலும் கூட வந்துருமா, நூற்றுக்கு மேலே போயிடும்ண்ணே. சரி, நிறையா ஃபைபரு, விட்டமின்ஸு, கால்சியம் எல்லாமே இருக்குது. சரியான சத்து. சாப்பிட்டிங்கன்னா ம் இருக்கும். சாப்பிடுங்க எல்லாரும். பாப்பா.